பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்ம எந்த வசனத்தின் அடிப்படையில் நம்ம ஜெபிக்க போறோம் என்றால், சங்கீதம் 86வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்க பின்மாற்றத்துல போய்கொண்டு இருக்கலாம். உங்களுக்கு தெரியாமலே நீங்க பின்மாற்றத்துல இருக்கலாம். எப்படின்னா பாருங்க, முன்னாடி இருந்த ஏசப்பா மேல இருந்த அந்த அன்பு இப்போ கொஞ்சம் அப்படியே தணிஞ்சு போயிருக்கலாம் இல்லைங்களா? இல்ல முன்னாடி நீங்க வந்து பைபிள் படித்தது போல இப்போ நீங்க வந்து அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடா ஒரு பேஷனோட படிக்க முடியாம இருக்கலாம். முன்னாடி உங்களுடைய ப்ரேயர் லைஃப் இருந்தது போல இப்போ வந்து உங்க ப்ரேயர் லைஃப் இல்லாம இருக்கலாம். இப்போ நீங்க ஜெபிக்கலாம், ஆனா முன்னாடி இருந்த அந்த ஃபயர், அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு பேஷன், அந்த ஒரு ஃபோக்கஸ், அந்த ஒரு டெடிக்கேஷன் இப்போ எல்லாமே இருக்கலாம். ஏதோ ஒரு பெயருக்குன்னு சொல்லி நீங்க ஜெபித்து உங்க நாளை வந்து நீங்க ஆரம்பிக்கலாம். பாருங்க, இந்த வசனத்துல இந்த பக்தன் வந்து எப்படியாக ஜெபிக்கிறார் இல்லைங்களா? கர்த்தாவே, உமது வழியே எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். ஏசப்பா, உங்க வழியே எனக்கு போதியுங்க, உங்க சத்தியத்துல நான் நடப்பேன், உங்க நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறாரு. ஒருவேளை முன்னாடி இருந்த அந்த தெய்வ பயம் இப்போ வந்து உங்களுக்கு இல்லாம இருக்கலாம் இல்லைங்களா? கிறிஸ்தவ வாழ்க்கையில ஆவியில நம்ம வந்து எப்பொழுதுமே அனலா இருக்கணும். நம்மையே அறியாம நம்மளுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல ஆரம்பத்துல இருந்த அந்த ஒரு ஃபயர் போக போக அந்த அந்த அனல் அப்படியே தணிஞ்சு கொண்டே வரலாம். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய நிறைய ப்ராப்ளம்ஸ் நிமித்தம் அப்படியாக இருக்கலாம். ஆனா வாங்க, இன்றைக்கு ஏசப்பா நம்மளை திரும்பவும் அனலாக்க விரும்புகிறார். இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்ம ஜெபிக்கலாமா? வாங்க நம்ம ஜெபிக்கலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த அருமையான நாளுக்காக ஸ்தோத்திரமப்பா. 86வது சங்கீதம் 11வது வசனத்தின்படி ஏசப்பா உங்க வழியை எங்களுக்கு போதியுங்க, அப்போ நாங்க உங்க சத்தியத்துல நடப்போம். உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி எங்கள் இருதயத்தை ஒருமுகப்படுத்துங்கப்பா. உங்களுக்கு பயந்து உங்க கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்க மேல இருந்த அந்த ஆதி அன்பு, அந்த அன்புக்குள்ள நாங்க திரும்பவும் வர நாங்க விருப்பப்படுறோம். எங்களை இழுத்துக்கொள்ளும், எங்களை சேர்த்துக்கொள்ளும், நாங்க ஓடி வந்துடுறோம். எங்களை ரட்சியம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில, எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு எழுப்புதல் வரணும்னு சொல்லி இன்றைக்கு நாங்க ஜெபிக்கிறோம். இந்த வசனத்தின் அடிப்படையில நாங்க ஜெபிக்கிறோம். இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். எங்களை தட்டி எழுப்புவதற்காக ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி ஏசப்பா. எங்களை விட்டு கொடுக்கலப்பா, நீங்க இதுவரைக்கும் எங்களை விட்டு கொடுக்கல, அதற்காக ஸ்தோத்திரம். நாங்களும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டோமப்பா. Thank you God. இந்த ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்க இதை குறித்து கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்களை அனலாக்க விரும்புகிறார். வாக்குத்தத்த வசனமும் கொடுத்துட்டார். உங்களை அனலாக்க ஆரம்பிச்சிட்டார். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் திரும்பவும் போங்க, பைபிளை திறங்க, படிங்க, ஏசப்பாவை நேசிங்க, அவரோட உறவாடுங்க, அவரோட உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை கட்டி எழுப்புங்க. ஏசப்பா உங்களை கைவிடவே மாட்டார். உங்க மேல அன்பா இருக்கிறார். திரும்பவும் அந்த ஆதி அன்புக்கு போங்க, உங்களை அனலாக்குங்க. ஏசப்பா உங்களோட இருக்கிறார். God bless you. Amen.